வணக்கம் Durai kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த Amla knot plus box knot கலந்து இந்த கூடையை வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இந்த ஒயர் இந்த கூடை போடுறதுக்கு வந்து 2.5 கட்டு ஒயர் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆரஞ்சு கலர் ஒயர், நமக்கு பிடிச்சமான கலரை ஃபஸ்ட்டு ஒயரை சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று டார்க்கு ஒன்று லைட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஆரஞ்சு கலர் ஒயர் எடுத்திருக்கேன். 8 அடியில் 24 ஒயர் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண ஒயரை சுற்று ஒயர் எடுத்துக்கலாம். சுற்று ஒயர் எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கணும். ரெண்டாக மடிச்சோன்னா அந்த தனி ஒயர் கட் பண்ணியிருக்கு இல்லைங்களா, அந்த ஒயரில் ஒரு சும்மா ஒரு கால் அடிக்கு குறைவாக அந்த மாதிரி வச்சு ரெண்டாக தனி ஒயரை ரெண்டாக மடித்து பாக்ஸ் not போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் சரிசமமாக இழுத்து விடணும். சுற்று ஒயரை தவிர மீதி 2 ஒயரு, இப்போ இந்த தனி ஒயர் ரெண்டும் ஒரே அளவு வரணும். இப்போ பாருங்கள், அந்த தனி ஒயர் ரெண்டும் ஒரே அளவு, அந்த சுற்று ஒயரை அதை விட கால் அடிக்கு கொஞ்சம் குறைவாக போட்டுக்கணும். இப்போ அடுத்த ஒயர் வந்து அதே தனி ஒயரை இதே மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயராக மடித்து பாக்ஸ் not போட்டுக்கலாம். 24 பூ வந்து அப்படியே போட்டுக்கலாம். கண்டினியூவாக போட்டுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைன் போடுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு ஆள் இருந்து நம்ம கூட இருந்து மடித்து கொடுத்தா கொஞ்சம் இந்த ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஈஸியாக பண்ணிக்கலாம். இதில் எந்த நாட் போடுறதா இருந்தாலும் இந்த ஆள்காட்டி விரலுக்கும் பெரு விரலுக்கும் தான் வேலை. நம்ம அழுத்தி பிடிச்சி நம்ம போடுறப்ப அந்த நாட் வந்து நல்லா நீட்டாக வரும். லூஸாக வராது, ரொம்ப டைட்டும் வராது, ரொம்ப லூஸாக வராமல் கரெக்டாக வந்து நம்ம அந்த அழுத்தி பிடிச்சி நம்ம இழுக்கிறப்ப கரெக்டாக வரும். இப்போ அழுத்தி பிடிச்சி போட்டோமா அளவும் வந்து மாறாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஃபஸ்ட் லைன் போட்டுட்டோம், 24 பூ போட்டுட்டோம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போடுறப்ப அந்த சுற்று ஒயரில் ஒரு நாட் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சோன்றது தெரியும். இப்போ ரெண்டையும் சேர்த்து அதே அளவில் பாருங்கள் கட் பண்ணிடலாம். இப்போ அந்த தனி ஒயரை விட இந்த ஒயர் வந்து கொஞ்சமாக குறைவாக இருக்கணும். இப்போ போட்டுட்டோம். அடுத்த லைனு இது 9 லைனு, ஒரு பக்கம் 4 லைனு, அடுத்த பக்கம் 4 லைனு, அதே மாதிரி மாற்றி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் மாற்றி போடணும். ஒரே பக்கம் வந்து அப்படியே தொடர்ந்து போட்டுட்டு வரக்கூடாது. 4 லைன் போட்டுட்டு அடுத்ததை அடுத்த பக்கம் திருப்பி 4 லைன் போடணும். அப்போ தான் வந்து ரெண்டு பக்கம் வந்து ஒயர் வந்து ஒரே ஈவனாக இருக்கும். 9 லைன் போட்டுட்டோம். இப்போ அடிப்பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. போட்டுட்டு இந்த சுற்று ஒயரையும் கட் பண்ணி தனியாக வச்சிடணும். இப்போ இந்த சாதா நாட்டிலே வந்து நம்ம கிராஸ் கட்டு தான் நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், அடுத்து நான் வந்து வயலட் கலர் ஒயர் வந்து ஒரு ரோல் எடுத்திருக்கேன். இந்த கார்னரில் இருக்கிற அந்த ஒயர் எடுத்து அதே அளவு வயலட் கலர் ஒயரையும் வந்து அளந்துக்கலாம். இப்போ இந்த லாஸ்ட் எண்டிலிருந்து ஸ்கேல் எடுத்து ஒரு அடி வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். அந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும். நம்ம கிராஸ் கட்டில் நம்ம என்ன தான் கரெக்டாக போட்டாலும் ஒரு இடத்துல வந்து ஒயர் பத்தாமல் கூட போகும். அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்போ ஒரு அடி வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம். ஒரு அடி எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு அளந்து இல்லைங்களா, அந்த ஸ்கேல்லேருந்து நம்ம இப்போ அந்த ஆரஞ்சு கலர் ஒயர்லேருந்து அளந்து அந்த லாஸ்ட்டோட எண்டு நமக்கு விரல பிடிச்சி இல்லைங்களா, அங்கேருந்து மடித்து இப்போ வந்து அந்த 3 ஒயர் மட்டும் தனியாக எடுத்து பாக்ஸ் not போட்டுக்கலாம். தொடர்ந்து போடக்கூடாது. 3 ஒயர் மட்டும் 3 நாட் மட்டும் போட்டுக்கணும். இப்போ கவனிச்சா தெரியும். இப்போ இதே மாதிரி இன்னொரு நாட் போட்டுக்கலாம்.
இப்போ அவ்வளோதான். இந்த 3 நாட்டு வந்து இப்போ ஃபஸ்ட்டு அந்த வயலட் கலர் ஒயரு அதே அளவு வச்சு இப்போ லாஸ்ட்டு முடித்து அந்த மூணாவது பூவில் இருக்கிற ஒயரை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். அதே அளவு வச்சு கட் பண்ணணும். ஒரு அடி எக்ஸ்ட்ரா விட்டு இல்லைங்களா, அதே அளவில் விட்டு கட் பண்ணி இதை தனியாக விட்டுக்கணும். அடுத்த 3 ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண அதே வயலட் கலர் ஒயர் எடுத்து அதே அளவு ஃபஸ்ட்டு இந்த ஒயர் வச்சுக்கலாம். வச்சு அதே மாதிரி போட்டு 3 ஒயர் வந்து பூ போட்டு அதே மாதிரி அளவு வச்சு தான் எல்லாமே மூணு மூணு பூ ஒயர் எடுத்து 3 பாக்ஸ் not போட்டுடணும். அந்த நடுவில் வர ஒயரு ரெண்டு பக்கம் வயலட் கலர் வருது இல்லைங்களா, இப்போ எல்லாமே அதே மாதிரி போட்டுட்டோம். இப்போ லாஸ்ட்டில் வந்து முடிக்க போகிறோம். இதை அந்த ஃபஸ்ட் லைன் வந்து முடிக்க போகிறோம். இந்த அடியில் பேஸ் போடுறதும் கரெக்டாக அந்த 9 லைன் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. இந்த அளவு இந்த ஒத்தப்படியில் போட்டால் தான் வந்து கரெக்டாக வரும். இதை கட் பண்ணிடலாம். இது வந்து பாருங்கள், எல்லாம் ஃபஸ்ட்டில் ஒரு லைன் வந்துருச்சு. இப்போ இந்த 2 ஒயரையும் வந்து ஜாயின் பண்ணணும். லெஃப்ட் சைடில் இருக்கிற வயலட் கலரு, ரைட் சைடில் இருக்கிற வயலட் கலரு ஒயரை எடுத்து பாக்ஸ் not போட்டுக்கலாம். இப்போ போட்டோம். அதே மாதிரி ரெண்டு ரெண்டு அந்த ஜாயிண்ட் வந்து எல்லா பக்கமும் இருக்கிற சுற்றி இருக்கிற 2 ஒயரையும் ஜாயின் பண்ணணும். மற்ற ஒயரில் போடுற நம்ம கிராஸ் கட்டு மாதிரி இது வந்து நம்ம எந்த இடத்துலனாலும் ஆரம்பித்து அப்படி போட்டுட்டு வர முடியாது. இது வந்து நம்ம லைனாக போட்டால் தான் அது கரெக்டாக வரும். இந்த கூட ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டோம். அடுத்தது வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணுறோம். அந்த வயலட் கலர் ஒயர் ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணுறோம். இப்போ ரெண்டாவது லைன் போட்டுட்டு வரோம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. ரெண்டாவது லைனு எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு. வயலட் கலர் பூ மட்டும் தனியாக வருது. அடுத்தது வந்து இந்த 3 ஆரஞ்சு கலர் ஒயர் தான் வச்சு வந்து ஆம்லா நாட் வந்து போட போகிறோம். இது வந்து புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் கவனிச்சா நல்லா தெரியும். ஃபஸ்ட்டில் இருக்கிற ஆரஞ்சு கலர் ஒயர் எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கிறோம். அடுத்தது அது ரெண்டாவது இருக்கிறதும் அதே மாதிரி மடிச்சுக்கிறோம்.
அந்த தனியாக ஒயரை வர ஒயரை வந்து தனித்தனியாகவே பிரித்து வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எடுத்து உள்ளே சொருகிறப்ப அது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மூணாவது ஒயர் வந்து அப்படியே அந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து நல்லா டைட்டாக சுற்றி இழுத்து பிடிச்சிக்கணும். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரை வந்து அதே மாதிரி மேலே எப்படி மடித்தோமோ அதே மாதிரி கீழ்ப்பக்கமாக மடிச்சுக்கணும். இப்போ அந்த தனியாக இருக்கிற ஒயரை ஃபஸ்ட்டில் இருக்கிற ஹோல்ஸில் வந்து விட்டு நல்லா பெருவிரலில் அழுத்தி பிடிச்சிக்கணும். அடுத்தது ரெண்டாவது இருக்கிற ஒயரையும் எடுத்து ரெண்டு ஹோல்ஸு உள்ளேயும் விட்டுட்டு நல்லா முறுக்காமல் நல்லா சரிசமமாக பிடிச்சி நல்லா அது பாருங்கள் நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும். இழுத்து பிடிச்சி ஒவ்வொரு ஒயராக இழுத்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆம்லா நாட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை கவனித்தாலே தெரியும், நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் ஃபஸ்ட்டில் பார்க்குறப்ப நமக்கு குழப்பமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஒவ்வொன்றா போட்டு நம்ம தனியாக ஒரு ஒயர் எடுத்து நம்ம போட்டோமா அது வந்து நமக்கு நல்லா கிளியர் ஆயிரும். இந்த மாதிரி போடுறப்ப ஈஸியாக இருக்கும். இதை தனியாக எப்படி நாட் போடுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோடைய லாஸ்ட்டில் வந்து நான் போட்டு காட்டுறேன். இப்போ முன்னாடி எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டில் இருக்கிற ஒயரையும் நான் ரெண்டாக மடிச்சுக்கணும். ரெண்டாவது இருக்கிற ஒயரையும் ரெண்டாக மடித்து நல்லா ஆள்காட்டி விரலையும் பெரு விரலையும் அந்த பொசிஷன் மாறாமல் அப்படியே அழுத்தி பிடிச்சி மூணாவது இருக்கிற ஒயரை நல்லா சுற்றி இழுத்து பிடிச்சிக்கணும். பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து பாரு இதே மாதிரி நல்லா டைட்டாக இருக்கணும். அடுத்தது லெஃப்ட் சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஒயரை ரெண்டாக மடிச்சுக்கணும். ரெண்டாவது ஒயரை வந்து மடித்து மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு சந்தில் வந்து விடணும். இப்போ ரெண்டு ஹோல்ஸ்லேயும் உள்ளே விட்டுட்டு நல்லா டைட்டாக பிடிச்சி ஒவ்வொரு ஒயராக இழுக்கணும். இப்போ அப்படியே எல்லாம் ஒன்றும் பிரிஞ்சு வராத மாதிரி நல்லா கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு ஒயரை பிடிச்சி இழுத்தா ஆம்லா நாட் வந்து வந்துடும். அவ்வளோதான். அதே மாதிரி இந்த 3 ஆரஞ்சு கலர் ஒயரு இருக்கிற இடத்துல மட்டும்தான் இந்த ஆம்லா நாட் வந்து போடணும். ஃபஸ்ட்டு இது ஒரு லைன் போட்டுட்டு வந்துடலாம். ஆம்லா நாட்டை சுற்றி நம்ம பாக்ஸ் not போட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் நாட்டு, அப்புறம் வந்து ஆம்லா நாட் போட்டிருக்கிறோம். அப்புறம் ஆம்லா நாட்டை சுற்றி நம்ம பாக்ஸ் not போட போகிறோம். இந்த கூடை முழுசாகவே அப்படி தான் போடணும். ஒரு சில இடத்துல ஏதோ ஒரு சில இடத்துல ஒயர் வந்து இந்த மாதிரி கிராஸாக போடுறதுனால ஒயர் வந்து பத்தாமல் கூட போகும். அப்போ வந்து நம்ம அந்த முன்னாடி பக்கத்தில் இருக்கிற ஒயர் அளவே வச்சு நம்ம ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ணி போட்டுட்டு வந்துடலாம்.
ஆனால் எல்லாமே ஒரே ஈவனாக ஒரே அளவில் தான் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். என்ன கட் பண்ணாலும் ஒரு சில இடத்துல வந்து ஒயர் வந்து பத்தாமல் போகும். அந்த மாதிரி பத்தாது இருக்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கிற ஒயரனுடைய அளவு வச்சு அதே அளவில் நம்ம உள்பக்கமாக சொருகி அப்படியே ஒயர் தெரியாமல் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு வந்துடலாம். அதே மாதிரி 3 ஒயர் ஆரஞ்சு ஒயர் இருக்கிற எல்லா இடத்துலையுமே ஆம்லா நாட் போடணும். ஆம்லா நாட் வந்து கொஞ்சம் லூஸான நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நல்லா போடுறப்ப நல்லா டைட்டாக இழுத்து போட்டுக்கணும். ஏன்னா அதில் 3 ஒயர் வச்சு நம்ம போடுறதுனால ஏற்கனவே நாட்டே வந்து நல்லா பெருசாக இருக்கும். இன்னும் லூஸாக போட்டால் இன்னும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும், கூட பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால் போடுறப்பே நல்லா டைட்டாக போட்டுக்கணும். அதுக்குன்னு டைட்டாக போட்டோன்னா ரொம்ப போட்டு இழுக்கக்கூடாது. இழுத்தா ஒயர் அறுந்து போச்சுன்னா அப்புறம் செஞ்ச வேலை எல்லாமே வீணாக போயிடும். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஒயருடைய சந்து இல்லாமல் நல்லா வந்து ஒயரை வந்து எல்லாம் நான் 3 பக்கமும் ஒரே ஈவனாக நல்லா இழுத்து விட்டு முடிச்சு வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ஆம்லா நாட்டு வந்து ஒரு லைன் போட்டாச்சு. இப்போ ஆம்லா நாட்டுக்கு பக்கத்தில் அப்படியே ரவுண்ட் பண்ணி நம்ம பாக்ஸ் not போட்டுட்டு வரணும். இந்த வயலட் கலர் ஒயரை வச்சு இப்போ 2 மேலே அப்படியே மேலே ஏறணும். ஏணி மாதிரி அப்படியே ஏறி 2 முடிச்சு போடணும். இப்போ வயலட் கலர் ஒயரு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதை மடித்து பாக்ஸ் not போட்டுக்கலாம். அடுத்தது மேலே இருக்கிற அந்த நடுவில் இருக்கிற ஒயரு, ஆம்லா நாட்டுடைய நடுவில் இருக்கிற ஒயரையும் வச்சு பாக்ஸ் not போட்டுக்கலாம். இப்போ இந்த 2 நாட் போட்டு இதை அப்படியே விட்டுடணும். அடுத்தது பாருங்கள், அந்த ஒரு லைன் இருக்கிற ஒரு ஒயர் இருக்கு இல்லைங்களா, ஆரஞ்சு ஒயரு, அதை ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்துக்கணும். அப்புறம் இந்த வயலட் கலர் வந்து அப்படியே சுற்றி ஃபஸ்ட்டு பாக்ஸ் not போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அந்த சந்து வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை பற்றிலாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம போடுற நாட்டு வந்து கரெக்டாக போட்டால் போதும். இப்போ போட்டுட்டு 2 வயலட் கலரையும் ஜாயின் பண்ணணும்.
நம்ம ரெண்டாவது லைனில் போட்டோம் இல்லைங்களா, வயலட் கலரு ஒவ்வொரு பூவாக ரெண்டு ரெண்டு ரெண்டையாக ரெண்டு ரெண்டு ஒயரை ஜாயின் பண்ணி நம்ம போட்டப்போ அந்த வயலட் கலர் பூ நாட் வந்துச்சு. இப்போ அதே மாதிரி தான் இதை அப்படியே விட்டுடலாம். இப்போ வந்து அடுத்த லைனும் அதே மாதிரி தான் போடணும். அந்த ஆம்லா நாட்டை சுற்றி பாக்ஸ் not போடணும். வயலட் கலர் ஒயர்லேருந்து அந்த ஆம்லா நாட்டுடைய நடு ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம முன்னாடி எப்படி போட்டோமோ அதே மாதிரி ரெண்டு பாக்ஸ் not போட்டுக்கலாம். இந்த கூடை முழுசாகவே இதே மாதிரி தான் போட்டுட்டு வரணும். ஆம்லா நாட் போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற வயலட் கலர் ஒயர் எடுத்து ரெண்டு பாக்ஸ் நாட்டை போட்டு விட்டுட்டு அடுத்தது வந்து ரைட் சைடில் இருக்கிற ஒயரும் அதே மாதிரி ஒரு நாட் போட்டு ரெண்டு வயலட் கலரையும் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த கூடை முழுசாகவே போடணும். இந்த கூடை போகிறதுக்கு ஒரு 3 கட்டு ஒயரு யூஸ் ஆகும். ஆனால் 3 கட்டுமே வந்து நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆரஞ்சு கலர் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். 3 கட்டு வாங்கினா இந்த கூடை போகிறதுக்கு ஒரு கலர் வந்து 2 கட்டும், ஒரு கலரு ஒரு கட்டும் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் போடணும். இப்போ அந்த 3 wire orange colour wire joint ஆகிற எல்லா இடத்துலையுமே ஆம்லா நட்டு தான்.
இந்த மாதிரி சந்தில் இருக்கிற எல்லா லைனுமே இதே மாதிரி நம்ம எப்படி கீழே போட்டோமோ அதே மாதிரி மேலே அப்படியே போட்டுட்டு வரலாம். இப்போ முழுசாக போட்டு முடித்தாச்சு. போட்டு முடித்து இப்போ லாஸ்ட் லைன் வந்து போட போகிறோம்.
இந்த மாதிரி சந்தில் போடுறப்ப நல்லா இழுத்து இந்த கேப் வராமல் எல்லாம் ஒன்று நல்ல ஒன்றா நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா இழுத்து போடணும். அப்போ தான் வந்து கூடை டைட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த லாஸ்ட்டில் முடிக்கிறப்ப நல்லா முக்கோண ஷேப்பில் தான் வரும். நம்ம கீழே எப்படி நம்ம ஆரம்பித்தோமோ அந்த ஆம்லா நாட்டிலேருந்து மேலே வர அந்த பாக்ஸ் நாட்டு லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் போடுவோம் இல்லைங்களா, அந்த நாட்டு வந்து அப்படியே போட்டு முடிச்சிடலாம். போட்டு முடிச்சுட்டு இப்போ பாருங்கள், உள்ளே சொருகிறதையும் வந்து கிராஸ் வைஸில் தான் சொருகணும். ஒயர் வந்து எந்த ஷேப்பில் இருக்குதோ அதே ஷேப்பில் அப்படியே மாற்றி மாற்றி சொருகிக்கலாம். நேர் நேராக சொருகுனா தான் சொருகிறப்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே இந்த கூடை போடுறப்ப நம்ம சொருகிற வேலை எல்லா வேலையும் ஈஸியாக முடிஞ்சாலும் இந்த சொருகிற வேலை கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் திருப்பி வந்து கூடையை சொருகி சொருகுறாங்க, அது என்னமோ எனக்கு வந்து அது பிடிக்கிறதில்ல. ஏன்னா அந்த மாதிரி திருப்பி நம்ம சொருகிறப்ப கூடை வந்து லூஸ் ஆயிரும், ஒரு மாதிரி அது நம்ம போட்ட மாதிரியே இருக்காது. அதனால் வந்து எனக்கு அது பிடிக்கிறதில்ல. அந்த மாதிரி சொருக ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூடையை வந்து அப்படியே முழுசாக திருப்பிட்டும் நீங்கள் சொருகிக்கலாம். ஆனால் இப்படியே வந்து சொருகிறது தான் கூடை வந்து நம்ம எப்படி போட்டோமோ அதே ஷேப்பில் நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி சொருகிறப்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு நம்ம சிசர் வச்சு லைட்டாக அந்த ஒயர் வந்து லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டோமா கொஞ்சம் நீட்டாக வந்துடும். கொஞ்சம் ஆனால் கஷ்டம்தான் சொருகிறது வந்து. இல்லைன்னா அந்த ஒயரினுடைய டிப்பை வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஷார்ப்பாக பண்ணிக்கிட்டு அந்த மாதிரியே சொருகலாம். அது வந்து நான் அடுத்த வீடியோ போடுறப்ப அதை எப்படி சொருகுதுன்னு காட்டுறேன். இதை நான் இதில் காட்டல. அந்த மாதிரி சொருகுனாலும் நல்லா ஈஸியாக சொருகிக்கலாம். இப்போ இந்த ஒயருடைய முன்னாடி பகுதி வந்து ஒரு பக்கம் மட்டும் ஒரு பக்கமும் அடுத்த பக்கம் ரெண்டு பக்கமும் லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டு நல்லா ஷார்ப்பாயிரும். அப்போ அந்த ஒயருக்குள்ளே உள்ளே விட்டு நல்லா சொருகி இழுக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நல்லா கிராஸ் வைஸில் சொருகிக்கிட்டோமா ஃபுல்லாகவே கூட முழுசாகவே அந்த மாதிரி தான் சொருகணும். சொருகுனா இந்த ஷேப்பில் வந்துடும். முழுசாக சொருகிட்டோம். சொருகிட்டு எல்லா ஒயரையும் கட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து முழுசாக எல்லாம் போட்டுட்டு உள்ளே இருக்கிற ஒயரு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ அழகான நல்லா ஆம்லா not cross cut கூட வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நமக்கு பிடிச்சமான ஒயர் உள்ள வந்து கைப்பிடி வந்து நம்ம போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்லா அந்த டாட்ஸ் வர மாதிரி கைப்பிடி போட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்கும். அடியிலையும் வந்து நல்லா குமிழ் வந்து அடிச்சுக்கலாம். அந்த ஒயர் கூட வந்து மேக்ஸிமம் நல்லா தேஞ்சு போகிறது வந்து அடிப்பகுதி தான். மேலே நம்ம போடுறோமோ இல்லையோ அடிப்பகுதியில் குமிழ் அடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Durai Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.